Hello viewers, New York நகரில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்திய கிரிக்கெட் போட்டி, அதாவது T20 உலகக்கோப்பை 2024 ஜூன் மாதம் 9ஆம் தேதியானது நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த போட்டியில் பாகிஸ்தானை வெறும் 6 ரன்கள் வித்தியாசத்தில் இந்திய கிரிக்கெட் அணியானது வீழ்த்தி வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது நியூயார்க் நகரில் நடைபெற்ற இந்த ஒரு போட்டியில் முதல் பேட்டிங் செய்திருக்கக்கூடிய இந்தியா 120 ரன்களை மட்டுமே வந்து இலக்காக வந்து நிர்ணயித்திருந்தாங்க. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் 43ஆகவும் அக்சர் பட்டேல் வந்து 20 ரன்களையும் வந்து எடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சேசிங் செய்திருக்கக்கூடிய பாகிஸ்தானை அதிரடியாக விளையாட முடியாமல் இந்தியா பவுலர்களை மடக்கி பிடிச்சிருக்காங்க. இந்த நிலையில பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா 20 ஓவரில் 113 ரன்கள், அதாவது 7 விக்கெட்டுகளுக்கு வந்து மட்டுமே வந்து எடுத்திருந்திருக்காங்க. இந்த நிலையில இந்திய அணி சிறப்பாக விளையாடி பாகிஸ்தான் அணியை வந்து வீழ்த்தியிருக்காங்க. அதாவது இந்திய சார்பில் அதிகபட்சமாக ஜஸ்பிரித் பும்ரா வந்து 3ம் ஹர்திக் பாண்டியா 2 விக்கெட்டுகளையும் வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அதனால் T20 கிரிக்கெட்டில் குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நிர்ணயிக்கப்பட்டிருந்த இலக்கை வெற்றிகரமாக கட்டுப்படுத்தி இந்தியா வந்து சாதனையை வந்து படைச்சிருக்காங்க. இந்த நிலையில் புர்மாவினுடைய கம்பேக் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆறுதலாகவும் உறுதுணையாகவும் இருந்திருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்தியாவினுடைய வெற்றிக்கு இவரும் ஒரு குறிப்பிட்ட காரணமாகவே காணப்படுறாரு. பும்ராவினுடைய கம்பேக் பார்த்தீங்கன்னா வெற்றிக்கு 3 விக்கெட்டுகளை எடுத்து முக்கிய பங்காற்றிய இவர் ஆட்ட நாயகன் விருதை வந்து கைப்பற்றியிருக்காருங்க. இந்த நிலையில கடந்த சில வருடத்திற்கு முன்பாகவே காயமடைந்த இவர் அவருடைய கெரியரே முடிஞ்சிருச்சு அப்படின்னு நிறைய பேர் வந்து பேசிட்டு இருக்கக்கூடிய நிலையில தற்போது கம்பேக் கொடுத்து மிகப்பெரிய அதிர்ச்சி எல்லாத்துக்குமே கொடுத்திருக்காரு. என்னதான் காயமடைந்து இவர் வந்து கொஞ்ச நாளாக ரெஸ்ட்ல இருந்திருந்தாலுமே கூட தன்னுடைய வலுவை வந்து இழந்ததே கிடையாதுங்க. அதாவது மிக சிறந்த பந்து வீச்சாளராக இந்திய அணிக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நபராக வந்து பிரம்மாவினோ தான் காணப்படுறாரு. பும்ராவினுடைய மிக சிறந்த பந்து வீச்சின் காரணமாக இந்தியா சாத்தியமில்லாத வெற்றியை சாதனையாக்கி காட்டியிருக்காங்க. நியூயார்க் நகரில் ஜூன் மாதம் 9ஆம் தேதி நடந்து முடிந்திருக்கக்கூடிய T20 உலகக்கோப்பை தொடரின் பிரிவில் 19வது லீக் ஆட்டத்தில் பாகிஸ்தான் அணியை சுமார் 6 ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்து சாத்தியமில்லாத வெற்றியை இந்திய அணி வந்து சாத்தியப்படுத்தியிருக்காங்க. முதல்ல பேட் செய்த இந்திய அணி பார்த்தீங்கன்னா 19 ஓவர்களில் 119 ரன்களுக்கு ஆட்டமிழந்திருக்காங்க. 120 ரன்கள் சேர்த்தால் வெற்றி அப்படின்ற இலக்கோட களமிறங்கிய பாகிஸ்தான் அணி 20 ஓவர்களில் 7 விக்கெட்டுகள் இழப்புக்கு 113 ரன்களை சேர்த்து 6 ரன்களில் வந்து தோல்வியை வந்து தழுவிருக்காங்க. ICC உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி 15வது முறையாக பாகிஸ்தான் அணியை இதன் மூலமாக வீழ்த்திருக்கு அப்படிங்கிறது ரொம்பவே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அந்த வகையில் இந்திய அணிக்கு அனைவருமே வந்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. T20 உலகக்கோப்பை தொடரில் பாகிஸ்தானுக்கு எதிராக 7வதாக வெற்றியை வந்து இந்திய அணி வந்து பதிவு செய்திருக்கிறதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயந்தாங்க. இந்த வெற்றியின் மூலமாக இந்திய அணி 2 போட்டிகளில் 4 புள்ளிகளோட 1.455 நிகர் ரன் ரேட்டில் வந்து குரூப் ஏ பிரிவில் வந்து முதலிடத்தில் வந்து காணப்படுது.
இன்னும் கனடா, அமெரிக்கா அணிகளுக்கு எதிராக மட்டுமே ஆட்டங்கள் வந்து எஞ்சியிருக்கிறதுனால சூப்பராக 8வது சுற்றை எளிதாகவே இந்திய அணி வந்து உறுதி செய்யும் அப்படின்னு எல்லாராலையும் நம்பப்பட்டுட்டு இருக்குங்க. அந்த வகையில் உங்களுக்கும் அது போன்ற நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கடும் போட்டிகளுக்கு இடையே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இந்திய அணி பும்ராவினுடைய ஜூனியர்ஸினுடைய 119க்கு அவுட் ஆனதுக்கு பிறகு இந்திய வீரர்களை அழைத்து ரோஹித் வந்து ஒரு திட்டத்தை வந்து கூறியிருக்காருங்க. அப்படி எந்த ஒரு திட்டத்தை இந்திய அணிக்காக அவர் வந்து கூறியிருக்காரு அப்படிங்கிறத இந்த பதிவிலே பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். T20 உலகக்கோப்பை 2024 கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தானை சுமார் 6 ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்து இந்திய அணி அற்புதமான வெற்றியை வந்து பெற்றிருக்காங்க. இது எல்லாருக்குமே ரொம்பவே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயந்தாங்க. மேலும் ஜூன் மாதம் 9ஆம் தேதி அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரில் நடைபெற்று இருக்கக்கூடிய அந்த போட்டியில் முதல்ல பேட்டிங் செய்திருக்கக்கூடிய இந்தியா சுமார் விளையாடி 119 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனதால் தோல்வியை சந்திக்கும் அப்படின்னு பெரும்பாலானோரால் எண்ணக்கூடிய ஒரு வகையில் தான் இருந்தது. ஸோ அங்கே இருந்த ஸ்டேடியத்தில் இருந்தவங்க எல்லாருமே வந்து இதை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா ஆல் அவுட் ஆகிட்டாங்க 199 ரன்னுக்கு. இப்படி இருக்கும் பொழுது பாகிஸ்தான் வந்து ஈஸியாக வந்து வெற்றி பெறறதுக்கு நிறைய சான்ஸ் இருந்திருக்கு. இருந்தாலுமே கூட இந்திய அணிக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அச்சமாக இருந்தாலுமே கூட மன வலிமை அப்படிங்கிறது குறையாம தாங்க இருந்திருக்காங்க. கண்டிப்பாக நம்மளால் வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரே எண்ணத்தோட எல்லாரும் இருந்திருக்கக்கூடிய நிலையில் இந்திய அணிக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ரிஷப் பண்ட் வந்து 42 ரன்களையும் அக்சர் பரேல் வந்து 20 ரன்களையும் வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இதே போல் பாகிஸ்தான் சார்பில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஹரீஷ் ரவூப் மற்றும் நாசிம் ஷா தலா 3 விக்கெட்டுகளை வந்து சாய்த்து கொடுத்துருக்காங்க. ஆனாலுமே கூட பாகிஸ்தானுக்கு ஆரம்பத்தில் முதல்ல பார்த்தீங்கன்னா கட்டுக்கோப்போட துல்லியமாக வந்து பந்து வீசிய இந்திய பவுலர்களை பார்த்தீங்கன்னா அதிரடி காட்ட விட முடியாமல் வந்து மடக்கி பிடிச்சிருக்காங்க. இருந்தாலுமே கூட இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நம்மளால் வந்து வெளியில் வர முடியும், வெற்றி பெற முடியும் அப்படின்ற நம்பிக்கை பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கிட்ட நிறையவே காணப்பட்டிருக்குங்க. போட்டின்னு வரும்பொழுது இரு நாடுகளுமே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காம களமிறங்கியிருக்காங்க. அந்த போட்டியில் மிகப்பெரிய வெற்றியை வந்து இந்திய அணி தாங்க பெற்றிருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா முடிந்த வரைக்கும் போராடி கூட 20 ஓவர்களில் 113 ரன்களை மட்டுமே தான் பாகிஸ்தான் அணியால் வந்து எடுக்க முடிஞ்சிருக்கு. காரணம் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து இந்திய அணியோட அந்த அளவுக்கு போராட முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே அற்புதமாக விளையாடி வெற்றி வாகை சூடிய இந்தியாவிற்கு அனைத்து தரப்பினர்கிட்ட இருந்துமே வெற்றி வாய்ப்புகளுக்கான வாழ்த்துக்களானது குவிஞ்சிட்டு வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் அணி பார்த்தீங்கன்னா 20 ஓவரில் 113 ரன்களையும் மற்றும் 7 விக்கெட்டுகளையும் வந்து இழந்திருக்காங்க.
இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பரிதாபமாக தோல்வியேற்றிருக்கக்கூடிய பாகிஸ்தான் அணி அதிகபட்சமாக முகமது ரிஸ்வான் பார்த்தீங்கன்னா 31 ரன்களை வந்து எடுத்து கொடுத்துருக்காரு. இந்தியா சார்பில் அதிகபட்சமாக ஜஸ்பிரித் பும்ரா வந்து 3ம் ஹர்திக் பாண்டியா வந்து 2 விக்கெட்டுகளையும் எடுத்தாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா T20 கிரிக்கெட்டில் ஆல் அவுட் ஆன போட்டியில் முதல் முறையாக வெற்றியை பெற்று இந்தியா வந்து சாதனை வந்து படைச்சிருக்காங்க. இந்த நிலையில் பாகிஸ்தானுடைய பவுலர்களால் நம்ம 119 ரன்களுக்கு அவுட் ஆக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்மளாலும் அவர்களால் சுருட்ட முடியும் அப்படின்னு இந்திய வீரர்களிடம் சொன்னதாக கேப்டன் ரோஹித் சர்மா வந்து தெரிவிச்சிருக்காரு. இதை பற்றி அவர் பேசிய பொழுது பின்வருமாறு என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் நல்லாவே வந்து பேட்டிங் செய்யலை, பாதி இன்னிங்ஸில் நாங்கள் நல்ல நிலையில் இருந்தோம். ஆனால் அங்கிருந்து பார்ட்னர்ஷிப் அமைக்க தவறிய நாங்கள் கொஞ்சம் குறைந்த ரன்களை வந்து எடுத்திருந்தோம். பார்ட்னர்ஷிப்போடு விளையாடும் பொழுது நிறைய வெற்றிகளை வந்து பெற முடியும் அப்படின்னும் இது போன்ற பிச்சில் ஒவ்வொரு ரன்னும் முக்கியம் அப்படின்னு வந்து பேசியிருந்திருக்காங்க. ஆனாலுமே கூட கடந்த போட்டியை விட உண்மையாகவே இது ஒரு நல்ல பிட்சாக தாங்க இருந்திருக்கு. இதில் எங்களிடம் நல்ல ஒரு டவுலர்கள் வரிசையில் இருந்ததுனால வெற்றிக்கான தன்னம்பிக்கையும் வந்து எங்ககிட்ட இருந்தது அப்படிங்கவும், மேலும் போட்டியில் பாதியில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய பேட்டிங் செய்யும் பொழுது எங்களுடைய வீரர்கள் அனைவருமே ஒன்றாக இணைந்து இது நமக்கு நடந்தால் அது அவர்களுக்கும் நடக்கும் அப்படின்னு சொன்ன இந்த ஒரு விஷயத்தை தாங்க இந்திய அணியிடம் வந்து ரோஹித் வந்து கூறியிருந்திருக்காரு. இதை பேட்டியிலும் வந்து தெரிவிச்சிருக்காரு. பொதுவாகவே போட்டியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய இன்வால்மெண்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை தான் வந்து இந்த முறை வந்து அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. அதனால தான் இந்திய அணிக்கு வந்து வெற்றியானது கிடைச்சிருக்குங்க. ஸோ அனைவருமே வெளிப்படுத்தக்கூடிய சின்ன பங்கு கூட வெற்றியுடைய பெரிய வித்தியாசத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பும்ரா தன்னுடைய பலத்தை வைத்து சொல்றாரு. இருந்தாலுமே கூட அவரால் என்ன செய்ய முடியும் என்பதை நாமளே அறிஞ்சிடுவோம். இதனால அவரை பற்றி அதிகமாக வந்து எதையுமே வந்து பேச வேண்டாம், விரும்பலை அப்படின்னு வந்து இவர் கூறியிருக்காரு. அதாவது 2024ஆம் ஆண்டு உலகக்கோப்பை முழுவதுமே அவர் இதே மனநிலையோடு இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு இவர் வந்து கூறியிருக்காருங்க. பும்ரா எப்படியாப்பட்ட ஜீனியஸ் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போல் அவரும் வந்து ஜீனியஸாக இருக்கக்கூடிய பும்ராவை பற்றி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே போல் ரசிகர்கள் கூட்டத்தை பற்றியுமே வந்து ரொம்பவே பெருமையாக வந்து பேசியிருந்திருக்காரு. ரசிகர்களுடைய கூட்டம் எப்போதுமே சூப்பர் தான் அப்படின்னு அவர் வந்து கூறியிருக்காருங்க. சூப்பர் டூப்பராக நாங்கள் விளையாடும் போதெல்லாம் அவங்க எங்களை எப்போதுமே வந்து ஏமாற்றினதே கிடையாது. அவர்களுடைய வீட்டுக்கு பெரிய புன்னகையோடு சொல்வாங்க என்று உறுதியோடு வந்து சொல்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னதான் ரோஹித் வந்து பும்ராவை பற்றி அதிக அளவில் பேச விரும்பலை அப்படின்னு சொல்லியிருந்தாலுமே கூட இந்திய அணியினுடைய வெற்றிக்கு பும்ராவினுடைய கம்பேக்கும் ஒரு முக்கியமான ஒரு காரணம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே ஒத்துக்கிட்டு தாங்க ஆகணும். அந்த வகையில் பும்ராவை பற்றிய ரோஹித் சர்மாவினுடைய பேச்சு பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் தான் இருந்திருந்தது.
இது மட்டும் இல்லாமல் ரோஹித் சர்மா என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு வெற்றி பார்த்தீங்கன்னா ஆரம்பம் மட்டும்தான், இன்னும் நீண்ட தூரம் இருக்குது அப்படின்னு கூறியிருக்காரு. இவர் கூறியிருக்கக்கூடிய இந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா இதை வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இந்திய அணி இன்னுமே வந்து ஆர்வத்தோடும் ரொம்பவே வெற்றிகளை வந்து நமக்காக வாரி குவிப்பாங்க அப்படின்றதுல எந்த விதமான ஐயமும் கிடையாதுங்க. ஸோ நாட்டுக்காக விளையாடக்கூடிய இந்திய அணி வீரர்களுக்காக நம்மளும் வந்து அவர்களுக்கு வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துப்போம். விடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரோஹித்தினுடைய பேச்சு பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில் இருந்துச்சுன்னு நினச்சிருங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் யாரெல்லாம் T20 2024 உலகக்கோப்பையை இந்தியா வெல்லும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்கேஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வீடியோ பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறும் வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.